டிசம்பர் 24, 1999. அரவணைப்பு, பிரார்த்தனை மற்றும் வீடு திரும்புவதற்கான ஒரு இரவு. இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் IC-814 காட்மாண்டுவிலிருந்து குடும்பங்கள், சுற்றுலா பயணிகள், குழந்தைகள் மற்றும் இந்த வழியில் எண்ணற்ற முறை பறந்த ஒரு குழுவினரை ஏற்றிக் கொண்டு புறப்பட்டது. கேபினில் சிரிப்பு அலைகள் மிதந்தன. உணவு பரிமாறப்பட்டது. சில நிமிடங்களில் இந்த சாதாரண விமானம் இந்தியாவின் இருண்ட நேரங்களில் ஒன்றாக மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. IST 4 மணி 53 நிமிடத்திற்கு முகமூடி அணிந்த ஒருவர் விமானி அறைக்குள் நுழைந்தார். ஒரு ரிவால்வர் உயர்த்தப்பட்டது. ஒரு கையெறி குண்டு இறுக்கமாக பிடிக்கப்பட்டது. கேப்டன் தேவி சரண் முன்னால் பார்த்தார். கட்டுப்பாட்டில் உறுதியாக கைகளை வைத்திருந்தார். டெல்லி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டில் நான்கு வார்த்தைகள் வெடித்தன. நாங்கள் கடத்தப்பட்டோம். விமானம் மேற்கு நோக்கி தள்ளப்பட்டதால் கேபினில் பயம் அமைதியாக பரவியது. எரிபொருள் குறையத் தொடங்கியது. ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளிடமிருந்து பிரிக்கப்பட்டனர். அச்சுறுத்தல்கள் கூச்சலிடப்பட்டன. கீழே அமிர்தசரஸ் தோன்றியது. இந்திய மண், மீட்புக்கான ஒரு வாய்ப்பு. ஆனால் தரையில் குழப்பம் நிலவியது. ஆர்டர்கள் ஸ்தம்பித்தன. நேரம் நழுவியது. விமானத்திற்குள் பொறுமையின்மை வன்முறையாக மாறியது. கத்திகள் வெளியே வந்தன. இடைக்கழி தரையில் ரத்தம் சிந்தியது. மற்றவர்கள் உறைந்து போய் பார்த்தபோது ஒரு இளம் பயணி மீண்டும் மீண்டும் கத்தியால் குத்தப்பட்டார். இது பேச்சுவார்த்தை அல்ல, ஆனால் இது பயங்கரவாதத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டது என்பதை மக்கள் உணர்ந்தனர். பணயக் கைதிகள் கட்டப்பட்டு கேபினில் மரண அச்சுறுத்தல்கள் எதிரொலித்த நிலையில் கேப்டன் ஒரு சாத்தியமற்ற தேர்வை எதிர்கொண்டார். காத்திருந்தால் இன்னும் பலர் இறந்து விடுவார்கள், அல்லது அனுமதி இல்லாமல், ஆதரவு இல்லாமல் புறப்படலாம்.
என்ஜின்கள் அலறின. விமானம் முன்னோக்கிச் சென்றது. அது 1 மீட்டர் தூரத்தில் எரிபொருள் டேங்கரை தவறவிட்டது. IC-814 இரவு வானத்தில் பறந்தபோது கேப்டன் ஷரணின் குரல் கடைசியாக ஒரு முறை கேட்டது. நாங்கள் அனைவரும் இறந்து கொண்டிருக்கிறோம். விமானம் 190 உயிர்களையும் ஒரு நாட்டின் பயத்தையும் சுமந்து கொண்டு பாகிஸ்தானை நோக்கி மறைந்தது. லாகூர் விமானம் தரையிறங்க மறுத்தது. ஓடுபாதை விளக்குகள் அணைக்கப்பட்டன. எரிபொருள் கிட்டத்தட்ட தீர்ந்துவிட்டது. விமானம் ஓடுபாதையை நோக்கிச் சென்றது. அதைத் தொடர்ந்து ஒரு சிலிர்க்க வைக்கும் பரிமாற்றம் நடந்தது. 27 பயணிகள் விடுவிக்கப்பட்டனர். ஒரு உடல் குத்திக் கொல்லப்பட்டு ரூபின் கத்தியால் அமைதியாக இறக்கப்பட்டார். திகில் கலந்த நிம்மதி. இந்தியா செயல்பட விரும்பியது. அனுமதி மறுக்கப்பட்டது. இயந்திரங்கள் மீண்டும் இயங்கத் தொடங்கின. எரிபொருள், விதி மற்றும் தோல்வியால் நிரம்பி வழிந்த IC-814 ஓடுபாதையை நோக்கி நகர்ந்தது. இறுதி இலக்கு காந்தஹார், தாலிபான் கட்டுப்பாட்டில் உள்ள ஆப்கானிஸ்தான். ஆயுதமேந்திய போராளிகள் விமானத்தை சூழ்ந்தனர். டேங்கிகள் நிலைநிறுத்தப்பட்டன. உள்ளே இரவுகள் குளிர்ச்சியாகின. உணவு மற்றும் தண்ணீர் பற்றாக்குறையாக இருந்தது. பயம் ஆழமாக நுழைந்தது. கடத்தல்காரர்கள் பொது முகவரி அமைப்பின் மீது பிரசங்கம் செய்தனர். உயிர்கள் சமநிலையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது நேரம் மட்டுமே நழுவுகிறது. மணிக்கணக்கில் முடிவில்லாமல் நீடித்தது. மக்களுக்கு தண்ணீர் மறுக்கப்பட்டது. கழிப்பறைகள் நிரம்பி வழிந்தன. பயம் உடல் ரீதியாக மாறியது. கைகுலுக்கல், தொண்டை வறட்சி, அமைதியான கோளாறுகள். சில பயணிகள் மயக்கமடைந்தனர். மற்றவர்கள் இனி அழ முடியாமல் தரையை வெறித்து பார்த்தனர். ஒவ்வொரு திடீர் அசைவும் வாழ்க்கையின் கடைசி தருணம் போல் உணர்ந்தனர். விமானம் வானத்தில் ஒரு சிறைச்சாலையாக மாறியது. அங்கு நேரம் மெதுவாகி உயிர் வாழ்வது ஒரு நிச்சயத்தை விட ஒரு விபத்தாக உணர்ந்தது. சிலர் அமைதியாக மன்றாடினர். மற்றவர்கள் அடுத்த கத்தி தங்களுக்கானது என்று அறிந்து திரும்பினர். பெரியவர்கள் உடைவதை குழந்தைகள் பார்த்தார்கள். பலத்த குரல்கள் அமைதியாகிவிட்டன. அந்த குறுகிய உலோகக் குழாயில் கண்ணியம், தைரியம் மற்றும் பயம் ஆகியவை தாங்க முடியாத அதே தருணத்தில் சரிந்தன. பின்னர் கோரிக்கை வந்தது. பணம் அல்ல, விளம்பரம் அல்ல, ஆனால் 3 பேர். வரலாற்றை கெடுக்கும் பெயர்கள். மசூத் அசார், உமர் ஷேக், முஷ்டாக் சர்க்கார்.
புது தில்லியில் எச்சரிக்கைகள் எழுப்பப்பட்டன. விளைவுகள் உச்சரிக்கப்பட்டன. ஆனால் பயணிகள் மரணத்தை நோக்கி பார்த்த நிலையில் முடிவு எடுக்கப்பட்டது. டிசம்பர் 30 அன்று கைதிகள் காந்தஹாருக்கு விமானத்தில் கொண்டு செல்லப்பட்டனர். பரிமாற்றம் முடிந்தது. டிசம்பர் 31 அன்று பணய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். உலகம் நிம்மதியடைந்தது. ஆனால் நீதி ஒருபோதும் கிடைக்கவில்லை. கடத்தல்காரர்களும் விடுவிக்கப்பட்ட பயங்கரவாதிகளும் பாகிஸ்தான் எல்லைக்கு விரட்டப்பட்டு விடுவிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து நடந்தவை பல தசாப்தங்களாக எதிரொலிக்கும். இந்திய நாடாளுமன்ற தாக்குதல், டேனியல் பேர்லின் கொலை, பதான்கோட், புல்வாமா மீதான தாக்குதல். IC-814 Kandahar ஓடுபாதையில் முடிவடையவில்லை. பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிக்கப்பட்ட தருணமாக அது மாறியது. நீண்ட காலத்திற்குப் பிறகு அதற்கான விலை கொடுக்கப்பட்டது. இந்தியாவில் ஒரு பெயர் எதிரொலித்தது: மசூத் அசார்.